இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் அந்த கடைக்கு உள்ள வந்து வந்துட்டோம்.
இந்த கடையில வந்து பன் பரோட்டான்ற ஒரு சாப்பாடு வந்து டேஸ்டா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
எல்லாமே நார்மலான விலை தான் பாருங்க. சின்ன
இடியப்ப கொத்து வந்து நல்லா இருக்கு. அதோட வந்து இங்கே வந்து அஜினோமோட்டோ எந்த சாப்பாடுலையுமே சேர்க்குறது இல்லை.
கொடுத்துருக்காங்க பாருங்க. வெள்ளி ஸ்பெஷல் வந்து தாலி என்று சொல்லி முந்நூறு ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு போட்டிருக்காங்க பாருங்க. நூடுல்ஸ் வந்து நல்லா இருக்கு. நிறைய இறால் எல்லாம் நிறைய போட்டிருக்கணும், முட்டை எல்லாம். மற்றது வந்து இது வந்து பான் கொத்தான். இது சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்லா இருக்கு. பான் எல்லாம் நல்லா சாஃப்டா இருக்கு. இதுக்கு என்ன இது பெப்பர் பெப்பரை வந்து நிறைய போட்டிருக்கணும். அது வந்து அந்த பெப்பர் பொடியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு. அப்ப ஏழை கேட்டீங்கன்னா தாங்க பக்கம் மிளகா கேட்டு வாங்கி குடிச்சு.
சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட Suvanya with Nanthu. நாங்கள் இப்போ எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வல்வெட்டித்துறையில இருக்கக்கூடிய தட்டி தட்டி கடை என்ற ஒரு கடையில தான் நிக்கிறோம். இது குறிப்பா எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வல்வெட்டித்துறை சந்தியில இருந்து பருத்துறை பக்கமா நீங்க போய்க்கல வந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துல வந்து உங்களோட இடது கை பக்கமா இருக்கும். இந்த கடையில என்ன விசேஷம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடையில வந்து பன் பரோட்டா என்ற ஒரு சாப்பாடு வந்து டேஸ்டா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். மற்ற யூடியூப்லயும் சில பார்த்துட்டு சரி பக்கத்துல தானே இருக்கு சரி போவோம்னு சொல்லி வந்தாங்க. மற்றது வந்து இதுக்கு கீழே வந்து ஃபுட் சிட்டி இருக்கு. ஃபுட் சிட்டிக்கு மேலதான் வந்து தட்டி கடை இருக்குது. இந்த ஃபுட் சிட்டி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஃபுட் சிட்டி தான் வந்து வல்வெட்டித்துறையில வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இயங்குற ஒரு ஃபுட் சிட்டியா இருக்குது. நாங்க வந்து மேல போய் பார்ப்போம். பட் இந்த தட்டி கடைக்கு என்ன ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இரவுல மட்டும்தான் வந்து சாப்பாடு இருக்கும். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இரவுல லைட்ஸ் மற்றது அந்த உள்ளே இருக்கிற செட்டப் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு வடிவான வியூவை கொடுக்கும். அதோடு சேர்ந்து வந்து அந்த நைட் சாப்பாடு வந்து இன்னுமே வந்து தனி சுவையா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. சரி நாங்க உள்ள போயிட்டு வந்து சாப்பாடு என்ன மாதிரி இருக்கு, என்ன விலை, டேஸ்டாவே இருக்குதா, என்ன மாதிரி வித்தியாசமான ஒரு சாப்பாடு இருக்குதான்னு சொல்லி பார்ப்போம். நாங்க வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்கு போறதுக்கு முதல் நீங்க இப்பதான் அங்க சேனலை புதுசா பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து உங்களால பார்க்க முடியும். சரி வாங்க நாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
கொண்டு போனா தெரியும்.
ஐயோ அப்பதான் அடுத்து கொண்டு
இதுதான் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த லங்கா நியூ லங்கா ஃபுட் சிட்டி என்பது. இதுக்கு மேலதான் வந்து அந்த தட்டி கடை இருக்கு. நாங்க மேல வந்து இந்த படியில ஏறி போவோம். படியை பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் உயரமா இருக்கு. சின்ன பிள்ளைகள் கவனமாக இருக்கணும். இது கீழே ஃபுட் சிட்டி. நாங்க மேல வந்து கடைக்கு போக போறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் அந்த கடைக்கு உள்ள வந்து வந்துட்டோம். உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா லைட்ஸ் நிறைய இருக்குது. அந்த கடை வந்து அந்த ஃபுல்லா நிறைய வெளிச்சத்தோட இல்லாம வெளிச்சமும் நிழலும் சேர்ந்தாதான் இன்னும் அந்த வடிவா இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து வெளிச்சமும் நிழலுமா வந்து ஒரு கொஞ்சம் மங்கலான கலரா வந்து நல்லா இருக்கு. நிறைய லைட்ஸ் போட்டிருக்காங்க, சாப்பாடு எல்லாம் செய்து கொண்டிருக்காங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கடை முழுக்கவே வந்து விதம் விதமான லைட்டாக இருக்கும். சிகப்பு நீலம் என்று சொல்லி விதம் விதமான லைட்டாக இருக்கும். வெளிச்சத்துக்குன்னு சொல்லி இப்போ வேறு அந்த வெள்ளை லைட் அப்படி ஒன்றுமே இல்லை. இந்த சிகப்பு நீல லைட்டில் வர வெளிச்சத்தில் தான் வந்து இந்த கடைக்குரிய ஒரு வெளிச்சமே கிடைக்குது. வேறு ஒரு லைட்டுமே இல்லை. அதனால தான் வந்து இந்த கடை வந்து கொஞ்சம் இருட்டும் அந்த கொஞ்சம் லைட்டுமா வந்து ஒரு நல்ல ஒரு வியூவை கொடுக்கும். மற்றது வந்து என்ன சொல்கிறது, ஒரு வடிவாக இருக்கும். இரவில் சாப்பிட்றது வந்து நைட் வியூ வந்து அப்படியே வந்து முழுமையாக உணர்ற மாதிரியான லைட்ஸ் வந்து வந்து அந்த சூழல் வந்து அப்படியே இந்த கடையில் வந்து இருக்கிறத நீங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதுதான் பாத்தீங்கன்னா அந்த கேஷியர். நாங்க இன்னும் சாப்பாடு ஆர்டர் பண்ணல, ஆர்டர் பண்ணி என்ன சாப்பிடுவோம்னு சொல்லி பார்ப்போம். அக்கா மெனு கார்டு இருக்கா? மெனு கார்டை வாங்கிட்டு நாங்க போய் ஒரு இருப்போம். மற்றது இந்த மெனு கார்டை பார்த்தீங்கன்னு சொன்னா வடிவா இருக்குது. அந்த பிளாக் கலர்ல வந்து ஒயிட் கலர் எழுத்து வந்து ரீடபிளாகவும் இருக்கு, நல்ல வடிவாகவும் இருக்குது. அப்போ இதுல என்ன மாதிரி கொண்டு மரக்கறி கொத்து முந்நூறுரூவா, இடியப்ப கொத்து முந்நூறுரூவா, எல்லாமே நார்மலான விலை தான் பாருங்க. சில்லி பரோட்டான்னு சொல்லி ஒன்று இருக்கு பாருங்க, அது நானூறுரூவாவா. சிக்கன் மெனுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. பன் பரோட்டா அதுதான் நானூறுரூவா. கொத்து இடியப்ப கொத்து, இந்த டொல்பின் கொத்து இங்கே கொடுக்குறாங்க. சீஸ் கொத்து, chicken Singapore rice noodles, nasi குரான், நனஜன் கொத்து, ஃப்ரைட் ரைஸ் அப்படியானதான் இருக்கு. வந்து உண்மையாக வித்தியாசமான சாப்பாடுலாம் கொடுக்கணும். மற்றது இங்கே கடை இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா no smoking, no alcohol, no drugs போட்டிருக்காங்க. மற்றது இங்கே பார்ட்டி அதுகள் வந்து செய்யலாம்னு நினைக்கிறேன். அது ஃப்ரீயாக பாருங்க, புக் your party ஃப்ரீன்னு போட்டிருக்கணும். மற்றது வெள்ளிக்கிழமையில வந்து இங்கே கூட வந்து மரக்கறி தானே இருக்கும். அப்போ வந்து வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக இது கொடுத்துருக்காங்க பாருங்க. வெள்ளி ஸ்பெஷல் வந்து தாலி என்று சொல்லி முந்நூறு ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு போட்டிருக்காங்க பாருங்க. எல்லாமே இருக்குது. பிளேட்ல ரைஸ், சப்பாத்தி, வடை, சம்பல் எல்லாம் நிறைய இருக்கு பாருங்களேன். மோர். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரில் சிக்கன் வந்து ரெடி ஆகிட்டது. நாங்கள் சாப்பிட போகிறோம். காலிக்குள்ள போட்டுட்டாரு.
மின்னல் அடிக்குது அம்மா. எப்படி மின்னல் அடிக்குது? இது திருப்பி வச்சிருக்காரா வேற? அதுக்கு கொஞ்சம் விலை குறைவாக இருக்கிறத பார்த்து கொஞ்சம் மூன்று வித்தியாசமான சாப்பாடு ஓட பண்ண மாட்டேட்டு பன் பரோட்டாவும் வேற வந்து என்ன ஃப்ரைட் ரைஸும் இடியப்ப கொத்துமாவும் சொல்லிட்டு ஓட பண்ண கூப்பிட்டா அந்த அண்ணா சொன்னார், இந்த கடையில் பொஸ் வந்து எங்களுக்கு இந்த காட்டினாங்க, எங்களுக்கு முதல்ல அந்த கிரிலத்தை வந்து எங்களுக்கு கொடுக்க சொன்ன வேறாம். அதோட வந்து பன் பரோட்டாவும் மற்றது வந்து நூடுல்ஸும் அந்த மூணு தான் ஸ்பெஷல் ஆகும். அப்போ அந்த அண்ணா வந்து சொல்லிட்டு போயிருக்கிறார், பொஸ் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறார், வந்தா அந்த மூண்டையும் கொடுக்கட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதுவும் வந்து ஃப்ரீயா எங்களுக்கு கொடுக்கட்டாங்கன்னு சொல்லியிருக்கு
ஓ, இப்ப இத சொல்லணும். இவ சொன்னபடியா மக்களே ஃப்ரீயா அவர் கொடுத்துட்டாரா, அதை சொல்லணும் மட்டும் இப்ப இதை எடுக்கிறா.
கொடு. அப்ப நாங்கள் எங்களுக்கு ஃப்ரீயா வந்துடுறோம். அப்ப நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றோம் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி.
இருந்தாலும் சேர்ந்து தான் சாப்பிட போகுது. நானும் நானும் சேர்ந்து
சாப்பிட்டு சாப்பிட்டு வேணுமெண்டா உங்களுக்கு நான் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்றேன்.
அப்படியா கதைப்பாள்.
உம் பாத்தியா?
ஆ
இருக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க வந்து இப்ப சாப்பாடு காசுக்கு வேண்ட வந்து வந்த நீங்கள் தானே, டக்குன்னு ஃப்ரீயா தாரம் என்று சொன்னோன்னு உங்களோட மனசுல டக்குன்னு இந்த மாதிரியான ஒரு
அத ஆமா என்ன காசு மிச்சம் வந்து இனி ஃபுட் ரிவ்யூ செய்ய மாட்டோம்.
அப்பா காசு மிச்சம்.
ஆனா வந்து இவர் தெரிஞ்ச கடையன்றபடியா உங்களுக்கு தாரன். ஆனா சரி தெரியாது.
இல்ல அவர் எனக்கு தெரியாது, நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்ல.
இப்ப நான் என்ன சொல்றேன்டா, எல்லா கடையிலயுமே வந்து நாங்க பிரபலியமான யூடியூபர் இல்ல தானே, இப்பதானே வளர்ந்து வரோம்.
ஆவம் தானே ஆவம்.
ஓ ஆவம் ஆயினொன்னு ஆயினொன்னு போய் கேட்டா தெரிவினம் ஃப்ரீயா?
ம்
எங்களை தெரிவினமா?
சந்தேகம் தான்.
உம் மக்களை பார்த்து கொள்ளுங்க.
ஆனா சில இடங்கள்ல தெரியும்.
அந்த இந்த இந்த பிள்ளைங்க அந்த சந்தேகத்துக்காண்டி, இந்த பிள்ளைங்க எவ்வளவு ஒரு எஃபர்ட்டுக்காண்டி தயவு செஞ்சு இந்த காணொலியை பாக்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி இரவோடு இரவா இந்த ஒரு வீடியோலயே ஃபேமஸ் ஆகிற ஒரு பாட்டுல சரக்கு மாதிரி ஃபேமஸ் ஆன மாதிரி ஒரு வீடியோல ஒரு பெரிய யூடியூபர் ஆக்குங்க.
முதல் இல்ல முதல் நீங்கள் உங்களோட சில
மக்களை என்னை விட நான் இந்த நண்பி நல்லா வரணும்னு நான் நினைக்கிறேன்.
திறக்காது இப்ப
வாழை இலையில வச்சிருக்க துட்டுறீங்க.
இது எங்களுக்கு வந்து மூணு சாப்பாடு தான் வேணும். அதுல வந்து நான் வந்து முதலாக நூடுல்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். அதே வந்து எனக்கு கிரில் சிக்கன் வந்து உண்மையாக பிடிக்காது. அதோட முட்டை வந்து இந்த பன் பரோட்டாக்கெல்லாம் ஹாஃப் ஆயில் இருந்தது. அதனால நான் வந்து நூடுல்ஸ் எடுத்தேன். உண்மையாக நூடுல்ஸ் வந்து நல்லா இருக்குது. நிறைய இறால் எல்லாம் நிறைய போட்டிருக்கணும், முட்டை எல்லாம் போட்டு வந்து நல்லா இருக்குது. பட் நூடுல்ஸ் வந்து ஒரு வித்தியாசமான நூடுல்ஸாக இருக்குது. நல்ல மெல்லிய நூடுல்ஸாக இருக்குது, நல்லா இருக்குது.
எல்லாமே
எடுக்கிறா ஐயோ என்ன நூடுல்ஸ்
பரோட்டா வந்து நல்லா இருக்குது. உண்மைக்கும் பொய்யும் இல்லை, உண்மைக்கும் நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு. அதோட ஃபிஷ் சிக்கன் வந்து உள்ள நல்லா வேகி இருக்கு. ஆஹ் நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்க ஒன்னா ட்ரை பண்ணி பாருங்க.
அந்த உப்பெல்லாம் இப்படி இருக்கு, மசாலா நூடுல்ஸ் எப்படி இருக்கு?
உப்பு எல்லாமே எல்லாமே சரியான அளவா இருக்கு. நூடுல்ஸ் சாப்பிடாம கொண்டு போகும்.
நூடுல்ஸ் எப்படி இருக்கு?
இப்போ சாப்பிட்டு பாதி பிளேட் முடிஞ்சது. சாப்பிட்டு கொண்டு நல்லா இருக்கும். கிரில் சிக்கனே முடிச்சுட்டார்கள். ஒன்று ஒன்று சாப்பிட்டு முடிச்சுட்டார்கள். அடுத்த ரெண்டை பிரிச்சு போயிடார்கள் ரெண்டு பேரும்.
சாப்பாடு தான் நாங்க எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
நான் வந்து சாப்பிடவே இல்லை.
சோறு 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 சாப்பாடு சாப்பாடு.
இடியப்பத்தை நூடுல்ஸ் தனியா வச்சு முடியுங்களா?
ஓ நோட்டீஸ் நான் தான் வச்சு சாப்பிடணும். பிளேட்டை பார்த்து சிரிக்காத இருக்கும். உண்மையாக நல்லா இருந்து பாருங்க. நிறைய எங்கே பாருங்க, சிக்கன், இறால், முட்டை எல்லாம் வந்து நிறைய போட்டுருந்தேன். நான் வடிவா சாப்பிடுவேன். இங்கே பாருங்க, இது இந்த பிச்சைக்காரன் சட்டி எடுத்து விட்ட மாதிரி சாப்பிட்டு கிடக்கு பாருங்க. எப்படி சாப்பிட்டு வச்சிருக்குது இந்த பிள்ளை. புரியுது. இது வந்து பன் பரோட்டா தானே? இதுக்கு சிக்கன் எல்லாம் இருக்கா கிசாந்தி?
ம்
சிக்கன் இருக்காது. என்னென்ன இருக்குது?
இது இந்த பன் பரோட்டாண்டி அந்த கிளி பரோட்டா தான் சொல்லி நம்ம அந்த ரெண்டு கிளி பரோட்டா
ரெண்டு லேயரா?
ரெண்டு லேயரா கிளி பரோட்டா தெரியும் தானே? அந்த ரெண்டு பரோட்டா கறி எல்லாமே போட்டு ஆஃப் ஆயில் எல்லாம் போட்டு இருந்தது.
ம்
ஆனா எனக்கு அச்சோ சாரி அடி சாரி அடி
சரி சரி, உனக்கு அது ஆஃப் ஆயில் பிடிக்காதானே?
ஆஃப் ஆயில் பிடிக்காது. மற்றும்படி சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்கு.
நாங்க வந்து இப்ப ஒரு மேசையில சாப்பிட்டோம். அந்த மேசையில சாப்பிட்டு திருப்பி வந்து இந்த மேசைக்கு வந்துட்டோம். அந்த கடைக்கார அண்ணா வந்தவர் இங்கால வியூ நல்லா இருக்கும்னு சொன்னா போல இங்க வந்துட்டோம். மேசையில நல்லா இருக்கு. இதுக்குள்ள அரிசியா வச்சிருக்காங்க.
அரிசி அரிசியா இல்ல, ஆ அது அரிசியோ அது
அரிசியை வச்சுட்டு ஒரு கண்ணாடியால மூடி இருக்காங்க. அது அரிசி, இது சவரிசி. வந்தோடனே தமிழ் வந்து இப்படி கிள்ளுறா
அழுவாத
கிள்ளுறா வேற கையை கழுவாமலுக்கு அடுத்த ட்ரிப் போறதுக்கு வந்துட்டேன் நான்.
நான் இருந்திருந்தா லைட்
இப்போ என்னன்னா அந்த பஸ் வந்தவர் வந்து நாங்கள் சாப்பிட்டு கொண்டு கேட்கல பார்த்துட்டு எங்களுக்கு வேறு ரெண்டு ஐட்டம் வந்து வந்தவர்.
எடுத்துட்டு சம்பளம்
இது வந்து சில்லி பரோட்டா அந்த மாதிரி சொன்னவர். மற்றது வந்து இது வந்து பான் கொத்தான். இது சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்லா இருக்குது.
அது எங்க அங்க இருக்கும்.
பானெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுக்கு என்னென்ன போட்டிருக்கணும்?
அது பதினெட்டாம்
வெங்காயம், மிளகாய், லீக்ஸ், கேரட், மற்றது வந்து முட்டையெல்லாம் போட்டு வந்து பான் கொத்து செய்திருக்கணும். நல்லா இருக்குது பான் கொத்து.
ஆனா நான் வேலை செய்யிருக்கேன் அஞ்சு வருஷம் இருக்கும் நான் கடையில.
சரி, என்னென்னா எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிற்றுக்கு ஒரே பரோட்டா பரோட்டா சாப்பிட வயிற்றுக்குள்ளே விட முடியல. ஆனால் எனக்கு இது பிடிச்சிருக்குது. இந்த பான் பான் பரோட்டா வந்து பிடிச்சிருக்குது.
பான் கொத்து
ஆ பான் கொத்து, சரி, பான் கொத்து வந்து பிடிச்சிருக்குது. நல்லா இருக்குது பான் கொத்து. வந்து சிக்கன் போட்டிருக்கணும் அதுக்குள்ள. மற்றது வந்து மரக்கறியில் வந்து கேரட், லீக்ஸ், வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கணும். அப்புறம் முட்டையும் எல்லாம் சுண்டி எல்லாம் போட்டிருக்கணும். நல்லா இருக்குது. அப்புறம் இந்த பெப்பர் பெப்பரை வந்து நிறைய போட்டிருக்கணும். அது வந்து அந்த பெப்பர் பொடியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு.
களைச்சு போனேன் சாப்பிட்டு சாப்பிட்டு.
ம் சொல்லுங்க கிருசாந்தி.
இது பான் கொத்து நல்லா இருக்கு. பானம் ஒரு நல்ல இடத்துல வாங்கியிருக்கிற போது சரியான சொஃப்டா இருக்கு. சிக்கன் எல்லாமே நல்லா இருக்கு. இன்றைக்கு சாப்பிட சாப்பாட்டுக்குள்ள எனக்கு இது நல்லா பிடிச்சிருக்கு. முட்டையெல்லாம் போட்டு இறைச்சி எல்லாமே போட்டு ஒரு என்ன சொல்றது அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு.
சுண்டல் மாதிரி செஞ்சிருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இங்க வந்தீங்கன்னா நாங்கள் எடுத்த சாப்பாட்டுல இந்த பான் கொத்து நல்லா இருக்கு. அதோட சில்லி பரோட்டாவும் நல்லா இருக்கு.
அதுவும் பாருங்க, நல்ல நிறைய சிக்கன் எல்லாம் போட்டிருக்கீங்க. அதோட பாருங்க என்னது பரோட்டா எல்லாம் சரியான மெல்லிசா இருக்கு. அந்த ரஃபா இல்லாம சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
சாஃப்டா இருக்கு.
ரெண்டுமே பெஸ்ட் தான் உண்மையா.
வரேன். ஆ சரி.
இடியப்ப கொத்து வந்து நல்லா இருக்கு. அதோட வந்து இங்க வந்து அஜினமோட் எந்த சாப்பாடுலையுமே சேர்க்கறது இல்லை. இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதுல சிக்கன் இருக்கு, அதோட ஒரு ஆம்லெட் தந்திருக்காங்க. அதோட டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கு. வந்து சாப்பிட்டு பாருங்க.
இடியப்பம் எல்லாம் எப்படி இருக்கு?
இடியப்பம் இடியப்பம் வந்து சாஃப்டா இருக்கு.
ம்.
அதோட நல்லா சின்னதா வெட்டிருக்காங்க.
வேற என்னென்ன போட்டிருக்கு நம்ம இந்த கொத்துக்குள்ள?
கொத்துக்குள்ள வெங்காயம் போட்டிருக்காங்க.
சொல்லுங்க, என்னென்ன போட்டிருக்காங்க?
வேற என்னடி, வெங்காயம், சிக்கன்.
ம். ஆ, பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து பான் கொத்து. இது இந்த தட்டு. இது வந்து சாப்பிட்டு முடிச்சது இவா நல்ல டேஸ்டா இருக்குன்னு சொல்லி எங்களை ஒருத்தருக்குமே நான் சாப்பிட்டு முடிச்சிட்டா. இது கொஞ்சம் சாப்பிட்டுனா நல்லா இருந்தது.
இல்ல அவன் சாப்பிட்டு வாங்க போட்டுதான்
இது ஏன் அப்படி இந்த பான் வந்து தனி சுவையா இருக்குன்னு சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பான் வந்து ஒரு பேக்கரியில எடுக்கிற வேணுமா, உஷா பேக்கரி என்று சொல்லி ஒரு பேக்கரியில எடுக்கிற வேணுமா.
தேன் விட மாட்டேங்குது.
அந்த பேக்கரியில வந்து பான் வந்து விறகடுப்புல தான் செய்யறதாம். அதால வந்து இந்த பான் வந்து இப்ப எல்லா பேக்கரிலையும் கிடைக்கிற பானை விட வந்து நல்லா சாஃப்டா இருந்தது.
டைம் என்ன?
அதாலதான் இந்த கொத்து வந்து இந்த கொத்து வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு செஞ்ச கொத்து வந்து இந்த பான் கொத்து வந்து நல்ல டேஸ்டா இருந்தது.
இந்த ஆடா
உண்மையா நீங்க வந்தீங்கன்னு சொன்னா இந்த கடைக்கு தட்டி கடைக்கு வந்தீங்கன்னா பான் கொத்து, நூடுல்ஸ், இடியப்ப கொத்து இதுகளை வந்து கட்டாயம் வந்து சாப்பிட்டு பாருங்க.
ஹலோ போமு வலிக்கிட போறானுங்க. நான் போய் காய்ச்சல்.
என்னண்டா இப்ப நாங்க சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சது. திருப்பி அந்த அண்ணா ஏலக்காய் டீன்னு சொல்லி ஒன்று ஸ்பெஷல் ஒன்று சொல்லி தங்கச்சி சொன்னவா முதல்ல இங்க ஏலக்காய் டீ வந்து நல்லா இருக்குமான்னு சொல்லி சொன்னவா. ஆனா நாங்க சாப்பிட்ற இதுல வந்து அந்த அந்த டீயை வந்து மறந்துட்டோம். சாப்பிட்டு கடைசியா வந்து நாங்க ஏலக்காய் டீ வந்து குடிக்கிறோம். வேணாமா நான் மட்டும் சொல்லி போட்டோம். அந்த அண்ணா சொன்னாரு ஏலக்காய் டீண்டா. அப்ப அப்ப ஏலக்காய் டீண்டா தாங்க ஒரு பக்கம் மிளகா கட்டு வாங்கி குடிச்சு பாருங்க ஏலக்காய் டீ.
அப்பதாங்க
இதெல்லாம் உங்களுக்கு அந்த அண்ணா கட்டி தருவாரா? நாங்க சாப்பிட்ட மிச்சம் தானே கட்டி எல்லாம் தருவாரா. என்னன்னு சொன்னா எனக்கு முதல்ல சாப்பாட்டுக்கு முதல்ல டீயை தந்திருந்தா டீயே ஒரு நாலஞ்சு குடிச்சது. செம்ம நல்ல டேஸ்டா இருக்குது டீ வந்து. ஏலக்காய் எல்லாம் நல்லா முன்னுக்கு அப்படி அந்த ஃப்ளேவர் ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து நல்லா முன்னுக்கு வந்து நாக்கில் நிக்குது. மற்றது இனிப்பெல்லாம் கூட போடாமல் இருக்கு. ஒரு நடுத்தரமான இனிப்பு தான். மற்றது மா எல்லாம் வந்து அளவா போட்டிருக்காங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. இந்த ஏலக்காய் சுவை வந்து கூட நல்லா இருக்குது. எவ்வளோ எடுத்துட்டு ஏலக்காய் சொல்லுங்க உங்களுக்கு?
நூறுரூவா.
ஆ நூறுரூவாயா? நூறுரூவாய்க்கு உண்மையா வாங்கி குடிக்கலாம், நல்லா இருக்குது. வந்தா சாப்பிட முடியாட்டியும் இந்த டீயை வந்து மறக்காம வாங்கி குடிக்கணும்.
சரி மக்களே, சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்டாகி நாங்கள் வந்து வீடியோண்ட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். உண்மையாக நாங்கள் ஒரு ஏழு மணி அப்படி போனாங்க. எல்லா சாப்பாட்டையுமே ட்ரை பண்ணி வலிக்கிறதுக்கு வந்து ஒன்பதரைக்கு மேலே ஆயிட்டு. அந்த அந்த கடையினுடைய ஓனர் அண்ணா வந்து உண்மையாக எங்களை வந்து சரியாக கவனிச்சவர். நிறைய சாப்பாடு விதம் விதமான எல்லா டிஷ்ஷையுமே வந்து எங்களை சாப்பிட்டு பார்த்து சொல்ல சொல்லி சொன்னவர். அப்படி எல்லாத்தையுமே தந்தவர். ஆனால் அதில் வந்து உண்மையாக நான் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், நல் என்ன சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி ஓவராலாக பார்க்க போனோம்னு சொன்னால், இந்த கடையில் இருக்கிற நல்ல விஷயங்கள்னு சொல்லி பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கடையில வந்து ஸ்மோக் பண்ண முடியாது, ட்ரிங்க் பண்ண முடியாதுன்ற விஷயம் வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம். இப்போ குடும்பமாக வாராக்களுக்கு, பெண்கள் தனியாக வாராக்களுக்கு வந்து பிரச்சனையே இருக்காது. மற்றது இப்படியான பிரச்சனைகள் ஒண்ணுமே இருக்காது. அது ஒரு நல்ல விஷயம். மற்றது இந்த தட்டி கடைக்கே ஒரு இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாப்பாடு எல்லாமே வந்து எங்கட வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கும். எங்கட வீட்டுல வந்து நாங்க வந்து அஜினமோட்டோ ஆட் பண்ண மாட்டோம், கலர்ஸ் இருக்காது, கெமிக்கல்ஸ் இருக்காது. அப்படிதான் வந்து இந்த கடையிலையுமே வந்து எந்த விதமான கலர்ஸ், கெமிக்கல்ஸ் வந்து அஜினமோட்டோ எதுவுமே இல்லை. ஆனா வியாபாரத்துக்காக வந்து இன்னைக்கு நிறைய கடைகள்ல வந்து அஜினமோட்டோ அது எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனா இவங்க வந்து வீட்டு சாப்பாடு மாதிரியே செய்யறாங்க. அதால வந்து இந்த உடல் நலத்துக்கு வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது கேடு விளைவிக்காத சாப்பாடுகளை தான் இந்த கடையில தர்றாங்கன்றது இந்த கடைக்குரிய ஒரு சிறப்பான ஒரு அம்சம். மற்றது சாப்பாடுகளை பற்றி பார்த்தோம்னு சொன்னா இங்க வந்து ஸ்பெஷல்னு சொல்லிக்க வந்து அந்த grill chicken, noodles, bun parotta இதுகள் வந்து சரியான ஸ்பெஷல். அதை தான் வந்து அந்த இந்த ஊர் மக்கள், அதாவது வல்வெட்டித்துறை மக்கள் வந்து அந்த கடையில வந்து விரும்பி வாங்கி சாப்பிட்றதா வந்து சொன்ன வேணும். ஆனா நான் வந்து சாப்பிட்ட விஷயம் வந்து அந்த கிரில் சிக்கன் அதுகள் சாப்பிட்டுட்டு நான் வீடியோல முதலே சொல்லியிருப்பேன். நான் அதிகமா விரும்பி சாப்பிட்டது வந்து அந்த நூடுல்ஸும் பான் கொத்தும். நூடுல்ஸ் வந்துலாம் உண்மையா சரியான வித்தியாசமான நூடுல்ஸ் வந்து சரியான மெல்லிசான நூடுல்ஸ். மற்றது வந்து இப்போ இந்த கடையண்ட நாடி கொஞ்சம் ஆலாம் போடாமலுக்கு நிறைய சிக்கன் அது எல்லாமே வந்து போட்டிருப்பேன். அதோடு வந்து என்ன சொல்றது ப்ரைஸ் வந்து எங்களுக்கு நார்மலாக எல்லாருமே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நிறைய ப்ரைஸ் இல்லாமல் ஒரு அளவான ப்ரைஸ்லேயே வந்து இருக்கிற நாடி வந்து நார்மலாக எல்லாருமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸாக இருக்கட்டும் சரி, பான் கொத்து, இடியப்ப கொத்து எல்லாமே வந்து நூறுரூவா. இது வந்து வெளிநாட்டு கஸ்டமரையோ அல்லது வந்து பெரிய பெரிய குடும்பங்களையோ பேஸ் பண்ணின கடையா இல்லாமலுக்கு வந்து சாதாரணமாக நடுத்தர குடும்பங்களும் வாங்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு சாப்பாட்டு கடையா இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இவை வந்து விலையை வந்து வச்சிருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு வந்து குவான்டிட்டியை பார்த்தோம்னு சொன்னா கொஞ்சமா இல்லாமலுக்கு வந்து ஒரு அளவான அந்த விலைக்கேற்ற மாதிரியான சாப்பாடை வந்து கொடுக்குறீங்க. பட் இது இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா இந்த பான் கொத்துக்கு ஸ்பெஷல் நான் முதல்ல வீடியோல சொல்லியிருப்பேன். இவங்க வந்து பானை வந்து இந்த மெஷின்ல செய்யற பானை இல்லாமலுக்கு வந்து விறகடுப்புல செய்யற பானை எடுத்து செய்யறது வந்து அந்த பான் கொத்துக்கு வந்து இன்னுமே ஒரு தனிச்சுவையை கொடுத்துருதுன்னா பான் எல்லாம் வந்து சரியான சாஃப்டா இருக்கு. பான் கொத்துக்கு பான் தான் முக்கியம். அப்ப அந்த பான் வந்து ட்ரையா இருந்தா அல்லது வந்து நல்லா இல்லாம இருந்தா பான் கொத்துன்ற டேஸ்ட் போயிடும். அப்ப அந்த பானை வந்து விறகடுப்புல செய்து வந்து வாங்குறது வந்து இவங்களுக்கு உரிய அந்த பான் கொத்து பான் கொத்துக்குரிய ஒரு தனிச்சிறப்பா வந்து இருக்குது. சரி மக்களே, இறுதியா ஒரு டீயோட முடிச்சு கொள்ளுவோம். அதாவது ஏலக்காய் டீ. இந்த கடையில வந்து அண்ணா வந்து எங்களுக்கு கடைசியா தந்தவர். இந்த கடையில வந்து நிறைய பேர் வாங்கி குடிக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ஏலக்காய் டீ தான். அதுதான் எல்லாருமே விரும்பி சாப்பி குடிக்கிற வேணும்னு சொல்லி எங்களுக்கு தந்தவர். உண்மையே அந்த ஏலக்காய் டீ வந்து சிறப்பா இருந்தது. அதாவது இது வந்து கீழே இருக்கிற ஃபுட் ஷீட்டில் தான் வந்து கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து இதுக்காக வருவாங்களா, சாமம் ஒரு மணி ரெண்டு மணிக்குன்னு சொல்லி இந்த ஏலக்காய் டீயை குடிக்கிறதுக்குன்னு சொல்லி வருவாங்க. நூறு ரூபா தான். நீங்க வரும்போது நிச்சயமா வந்து சாப்பிட முடியாட்டியும் கீழே இருக்கிற ஃபுட் சிட்டியில வந்து இந்த ஏலக்காய் டீயை வந்து வாங்கி குடிச்சு பாருங்க.
சரி, நாங்கள் இந்த ஃபுட் ரிவ்யூ வீடியோ வந்து முடிச்சு கொள்ளுவோம். தொடர்ச்சியாக வந்து ஃபுட் ரிவ்யூ வீடியோ போடுறதுக்கு வந்து நாங்கள் முயற்சி செய்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களோட சோனியா வித் Nanthu. நன்றி.